NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி The Smile Man படத்தின் ஃப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் சிறப்பம்சங்கள். மேக்னம் சார்பில் தயாரிப்பாளர் சலீல் தாஸ் தயாரிப்பில் இயக்குநர் ஷியாம் பிரவீன் இயக்கத்தில் சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் நடிப்பில் 150வது சிறப்பு திரைப்படமாக உருவாகியுள்ள திரைப்படம் The Smile Man. இப்படம் டிசம்பர் 24 உலகமெங்கும் வெளியாக உள்ள நிலையில் படக்குழுவினர் இன்று பத்திரிகை ஊடக நண்பர்களை சந்தித்தனர். தயாரிப்பாளர் சலீல் தாஸ் பேசும்போது, இது தயாரிப்பில் முதல் தமிழ் படம். முழுமையான ஒரு ஒத்துழைப்பு தந்த என் குழுவினருக்கு நன்றி. கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பிடிக்கும், ஆதரவு தாருங்கள் என்றார். திரைக்கதை எழுத்தாளர் கமலா ஆல்கெமிஸ் பேசும்போது, எங்கள் செட்லேயே உற்சாகமான நபர் சரத்குமார் சார் தான். பவுண்ட் ஸ்கிரிப்ட் வாங்கி வைத்துக்கொண்டு எல்லாவற்றையும் குறித்து வைத்துக்கொண்டு எப்பொழுதும் தயாராக இருப்பார். அவரின் 150 படங்களுக்கு மேல் இருக்கும் திரை அனுபவம், அறிவு எங்களை திகைக்க செய்தது. ஷாமுக்கும் எனக்குமான நட்பு தனித்துவமானது. எனக்கு இந்த படத்தில் வாய்ப்பு தந்ததற்கு நன்றி. கதை சினிமாவுக்கு எப்படி முக்கியமோ அதே போல் வாழ்க்கைக்கும் முக்கியம். கதை இருந்தால்தான் ஞாபகங்கள் இருக்கும். ஞாபகங்கள் தான் எந்த ஒரு உயிரின் பரிணாம வளர்ச்சிக்கும் தேவை. இப்படத்தில் கதைக்கு முக்கியத்துவம் தந்து இந்த படத்தை உருவாக்கியுள்ளோம். பார்த்து ஆதரவு தாருங்கள் என்றார். ஒளிப்பதிவாளர் விக்ரம் மோகன் பேசும்போது, சரத் சாரின் 150வது படம் செய்கிறோம் என்பது மிக பெருமையாக இருக்கிறது. அவருடன் ஒவ்வொரு நாளும் வேலை செய்யும் போது நிறைய கற்றுக்கொள்ள முடிந்தது. அவரோட எனர்ஜி லெவல் சூப்பராக இருக்கும். ஷியாம் நல்ல நண்பர். ஷியாம் பிரவீன் கற்பனையை திரையில் கொண்டு வர முழுமையாக உழைத்துள்ளேன். நடிகர்கள் அனைவரும் நன்றாக நடித்துள்ளனர். இசையமைப்பாளர் கவாஸ்கர் அவினாஷ் பேசும்போது, இது என் மூன்றாவது படம். எல்லோருடைய கேரியரிலும் உந்துகோலாக ஒரு படம் வரும். இந்த ஸ்மைல் மேன் படம் எனக்கு அப்படிப்பட்ட படமாக அமையும் என நம்புகிறேன். சின்ன வயதில் சூரியன் படத்தில் சரத் சாரை பார்த்து வியந்திருக்கிறேன். அவர் கார் தூக்கும் சீனுக்கு சில்லறையை சிதற விட்டிருக்கிறேன். இப்போது அவரோடு 2 படம் வேலை பார்க்கிறேன். ஒரு படத்தில் கம்பீரமான போலீஸ், இந்த படத்தில் அல்சைமர் வியாதி உள்ள நிதானமான போலீஸ். இரண்டிலுமே அப்படி ஒரு வித்தியாசத்தை காட்டியிருக்கிறார். நடிகர் குமார் நடராஜன் பேசும்போது, இயக்குனர் ஷியாமிடம் என்னை எப்படி தேர்ந்தெடுத்தீங்க என கேட்டேன். அந்தகாரம் பார்த்து உங்களை பிடித்தது என்றார். மகிழ்ச்சியாக இருந்தது. நடிகர் சுரேஷ் மேனன் பேசும்போது, ஸ்மைல் மேன் நல்ல படம், அனைவருக்கும் பிடிக்கும், திரையரங்கு வந்து பார்த்து ஆதரவு தாருங்கள் என்றார். நடிகை சிஜோ ரோஸ் பேசும்போது, சரத்குமார் சாருடன் 150 படத்தில் நடித்து மிக பெருமையாக உள்ளது. இப்படத்தில் நடித்த அனுபவம் மறக்க முடியாதது. இதற்கு முன்னாடி என்னை நிறைய ஹோம்லி கேரக்டராக தான் அழைப்பார்கள். இப்படத்தில் சரத்குமார் சார் டீமில் இன்வெஸ்டிகேட்டிவ் செய்யும் பெண்ணாக நடித்துள்ளேன் என்றார். இயக்குனர் பிரவீன் பேசும்போது, மெமரிஸ் படம் தான் எங்கள் முதல் படம். அதற்கு நெகட்டிவ் பாசிட்டிவ் என கலவையான விமர்சனங்கள் வந்தது. அடுத்து என்ன படம் பண்ணலாம் விவாதித்தோம். ஆல் கெமிஸ் பிரதருடன் பேசி ஒரு நல்ல த்ரில்லர் கதையை உருவாக்கினோம். சரத்குமார் சாரிடம் பேசினோம், அவருக்கும் பிடித்திருந்தது. 5 மாதம் கழித்து நான் ஷூட் செய்தோம். இயக்குனர் சாம் பேசும்போது, பிரவீன் எல்லாம் சொல்லிவிட்டார், நான் நன்றி மட்டும் சொல்கிறேன். தயாரிப்பாளர் முழு ஒத்துழைப்பு தந்தார், அவருக்கு நன்றி. இந்த கதை சரத்குமார் சார் வேடம் நிதானமானது. அவர் ஆக்ஷன் படம் செய்பவர், அதனால் அவரிடம் பேச தயங்கினோம். சரத்குமார் சார் கதை கேட்டதும் ஆர்வமாகி உடனே ஒப்புக்கொண்டார். அவரே டைரக்ஷன் டீம் மாதிரி தான் வேலை பார்த்தார். அவருடைய 150 படம் எங்களுக்கு தந்ததுக்கு நன்றி என்றார். நடிகர் சரத்குமார் பேசும்போது, இந்த படத்தின் குழுவினர் அனைவருக்கும் முதல் நன்றி. தயாரிப்பாளர் படத்துக்கு மிகப்பெரிய முதுகெலும்பாக இருந்தார். நன்றி. பிரவீன் ஷியாம் மேடையில் கூட ஒன்றாக பேசுகிறார்கள். அவர்கள் ஒற்றுமைக்கு இதுதான் சான்று. அவர்களுக்கு வாழ்த்துக்கள். ஒளிப்பதிவாளர் விக்ரம் திறமையானவர். எழுத்தாளர் ஆல்கெமிஸ்ட் புட்சாலி. படத்தில் உழைத்த அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ராகவன் சார் இப்படத்தை ரிலீஸ் செய்கிறார். நன்றி. குழுவினர் மிக்க அர்ப்பணிப்போடு உழைத்தனர். நல்ல முயற்சி. சுரேஷும் நானும் நடித்தது நல்ல அனுபவமாக இருந்தது. எல்லோரும் போர்த்தொழில் மாதிரி இருப்பதாக சொன்னார்கள். ஆனால் இதை இயக்குநர்கள் வித்தியாசமாக எடுத்துள்ளனர். நல்ல முயற்சிக்கு உங்கள் ஆதரவை தாருங்கள். நன்றி என்றார். அனுஷியா நோயால் பாதிக்கப்பட்ட ஓய்வு பெற்ற ஒரு முன்னாள் காவல் அதிகாரி தன் நினைவுகள் முழுதாக மறந்து போகும் முன் ஒரு சிக்கலான மிக முக்கியமான வழக்கை கண்டுபிடிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு உள்ளாகிறோம். முழுக்க முழுக்க இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் பாணியில் பரபரப்பான திரைக்கதையில் வெட்டு தோட்டாக்கள் வெற்றி நடிப்பில் மெமரிஸ் படத்தினை இயக்கிய ஷியாம் பிரவீன் வெற்றி கூட்டணி இப்படத்தை உருவாக்கியுள்ளது. வரும் டிசம்பர் 27ஆம் தேதி இந்த படம் உலகமெங்கும் வெளியாகிறது. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.